ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு ரெண்டு நாளோட vlog பார்க்கலாமா? சரி ஓகே, நம்ம பார்க்கலாம். அதோட நான் வந்து எப்பயுமே சொல்கிறது, நான் இந்த வேலை செஞ்சேன், அந்த வேலை செஞ்சேன், இப்படி மாவாட்டினேன், அப்படி தோசை சுட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல, என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்களுக்கு வந்து vlog மூலியமாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், தெளிவாய்க்கோங்க. அதுதான் நான் சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோவில் வந்து தம்பி ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயமும் நடந்திருக்கு. அது கடைசியாக நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஓகே, இப்போ நான் என்னோடய ஸ்டோரிக்குள்ளே வரட்டுமா? நான் வந்து பன்னெண்டாவது முடித்த உடனேயே பியூட்டிஷியன் அண்ட் மேக்கப் கோர்ஸ் வந்து முடிச்சிட்டேன். சிக்ஸ் மந்த் கோர்ஸ் பாலிடெக்னிக்கில் வந்து முடிச்சுட்டு நான் வந்து அப்போவே பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா போயிட்டு இருந்ததை நானாக தான் கெடுத்துக்கிட்டேன். காதல் கல்யாணம் அப்படின்னு சொல்லி போய் அதுக்கப்புறமா அந்த கல்யாண வாழ்க்கையை வந்து நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக என்னோடய வேலையை வந்து விட்டேன். ஏன்னா இந்த வேலை நீ செய்கிறனால தான் உன் புருஷன் உன் கூட வாழ மாட்டேங்கிறான், அவனுக்கு இது பிடிக்கல அப்படின்னு. அவனுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லலை. டைரெக்டாக வந்து நீ இந்த வேலை செய்கிறது எனக்கு பிடிக்கல, இந்த வேலை செய்கிறேன்னு தெரிஞ்சுதான் என்ன லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்களுடைய மாத சம்பளமும் நான் ஒரு மேக்கப்புக்கு வாங்கக்கூடிய சம்பளமும் ஒன்று. அதை வந்து கம்பேர் பண்ணி என்னுடைய மாமியாரா இல்லை யார் ரிலேட்டிவ்ஸா யார் பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் அதை கரெக்டாக நான் வந்து ஆக்சுவலாக அது வேண்டாம், அந்த டாபிக் நம்ம விட்டுருவோம். ஸோ அவங்களுக்கு ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு, ஓகேங்களா? அதனால் என்னை வந்து ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணணும்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நானும் வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லி அதையும் விட்டுட்டேன். முதல் போட்டு கடையை வச்சதை பூராத்தையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் போட்டுட்டு நம்ம வாழ்க்கை தான் முக்கியம்னு உட்காந்துருந்தப்ப வாழ்க்கை வாழ்க்கை கொடுக்குறக்காக அந்த ஆள் வரலை, அவர் வந்து வரலை. அந்த சமயத்தில் என் பெற்றவங்க தான் என்னை பார்த்தாங்க. அப்போ என்னுடைய சொந்தக்காரங்களே என்னை பெருசாக வாழ வைக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து எனக்கு என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னு நான் சொல்லட்டுமா? ஏன்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, என்றைக்குமே நம்ம வ வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறது பொய்யான சிரிப்பு இல்லாமல் உண்மையிலேயே பெருமைப்படுறது நம்ம கூட பிறந்தவங்களும் நம்ம அம்மா அப்பாவையும் தாண்டி வேற யாருமே கிடையாது. மற்ற எல்லாத்துக்குமே ஒரு வைத்தறிச்சல் இருக்கும். ஆனால் என்னோட கஸ்டமர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னேறி வர்றதை அவங்க முன்னேற மாதிரி நினைக்கிறாங்க. சிலர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு காட் கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். அவங்கெல்லாம் கஸ்டமர்ன்றதை தாண்டி என்னோட மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லணும். அது வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த சொந்தக்காரங்க நண்பர்களாக இருக்கட்டும், யாருமே எனக்கு அப்போ பண்ண அட்வைஸ் என்னென்னா, ஜாதியை மென்ஷன் பண்ணி கூட சொன்னாங்கன்னு வைங்களேன், நம்ம ஆள்களில் யார் இந்த வேலை செய்கிறாங்க, இந்த ஃபீல்டு எதுக்கு நீ போன, இதெல்லாம் நம்ம ஆளுகளுக்கு செட் ஆகாதுன்னு சொன்னவங்க இன்னைக்கு அவங்களோட பிள்ளைங்களே இந்த வேலையை செய்கிறாங்க. இன்னைக்கு இதெல்லாம் அவங்க ஜாதியில் ஒத்து போகுது இல்லையா? சரி ஓகே. ஆனால் அன்னைக்கு யாருமே வந்து நான் கை குழந்தையோட நிற்கும்போது நான் உனக்கு ஆதரவு தரேன், இல்லை என் வீட்டில் வந்து இரு, இல்லை என்ன பிரச்சனையும் நம்ம பேசுவோம் தீர்ப்போம் அப்படிங்கிறது இல்லாமல், என்னுடைய மாமனார் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அவர்கிட்ட உங்களுக்கு என்ன இல்லாமல் இருக்குது, அவ ஏன் அந்த வேலை செய்யறா அப்படின்னு ஏற்றி விடுறதும், நீ சம்பாதிக்கிற சம்பளத்துக்கு அவள் ஒரு நாளைக்கு போனான்னா அவள் மேக்கப்பில் வந்து உன்னோட ஒன் மந்த் சேல்ரி வாங்கிடுவா, அவள் வந்து அப்புறம் ரொம்ப ஆட்டிடியூடு காமிப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாம் ஏற்றி விட்டாங்க. அந்த முட்டாள்களுக்கு தெரியலை, அந்த மாதிரிலாம் நினச்சிருந்தா நான் வந்து அவங்க குடும்பத்தை நம்பி வந்திருக்கவே மாட்டேன். எங்கள் அப்பா பார்க்குற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா நான் கல்யாணம் பண்ணி போயிருந்திருப்பேன், இன்றைக்கி என் வாழ்க்கை இப்படி கெடுத்துட்டு இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது அதுகளுக்கு தெரியலை. ஓகே, அவங்க அதெல்லாம் கேட்டுட்டு போயிட்டாங்க. யாருமே வந்து நம்மள மாதிரி சுயமாக சிந்திக்க மாட்டாங்க இல்லையா? சொல் பேச்சு கேட்குறவங்க சிலர் இருப்பாங்க, சுயமாக சிந்திக்கிறவங்க சிலர் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து கேப்பார் பேச்சு கேட்குறவங்க போயிட்டாங்க. அப்போ சொந்தக்காரங்களாம் என்னோட பிரச்சனையை வச்சு பெருசாயிக்க தான் பார்த்தாங்களே தவிர, அவங்க ஒரு பெரிய கெத்தா ஆயிக்கிறதுக்கு தான் பார்த்தாங்களே தவிர, யாருமே எனக்கு ஆறுதல் சொல்லுவார் கிடையாது, யாருமே எனக்கு சோறு போடுவார் கிடையாது. என்னை ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணால் கூட இன்னைக்கு ஒரு நாள் நீ நல்லா சாப்பிட்டுக்கலாம், போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னவங்க தான் அதிகமே தவிர, கவலைப்படாத, ஒரு நாள் மாறும், நாங்கள்லாம் இருக்கோம், பார்த்துக்கலாம், உன் வேலையை நீ கரெக்டாக பண்ணு, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லை, ஒரு ரிலேட்டிவ் கூட கிடையாது. இன்றைக்கி எனக்கு மேக்கப் சொல்கிறதுமே பார்த்தீங்கன்னா என்னுடைய முயற்சியில் நான் வந்து எஃபோர்ட் போட்டு பண்ணுறதுல பார்த்து வர்றவங்க. அண்ட் என்னோட ஹஸ்பண்ட் சைடு ரிலேட்டிவ்ல பார்த்தீங்க அப்படின்னா சில நல்ல மனிதர்களும் இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களாம் எனக்கு மேக்கப் வந்து சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய ரிலேட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. எல்லாருமே வந்து நான் எப்போ கீழே விழுவேன், இல்லை எப்போ என்னோட சம்பாத்தியத்தை முடக்கலாம், இந்த மாதிரி தான் இருந்தாங்க. அதனால் உங்களுக்கே தெரிஞ்சிரும், லைஃப்பில் ஒரு தோல்வி உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா யார் நம்மளை நல்லதுன்னு நினைக்கிறாங்க, யார் நம்மளுக்கு கெட்டதுன்னு நினைக்கிறாங்க, வயித்தெரிச்சல் படுறாங்கங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிரும். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் ஊர் பேசும் உலகம் பேசும், இந்த வேலை நமக்கு எதுக்குடான்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு தலையெழுத்து இந்த வேலை தான், இதை வச்சு தான் உங்களுக்கு ஒரு வயிறு சாப்பாடுனாலும் நீங்கள் நிம்மதியாக சாப்பிட முடியும்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை செய்யுங்க. யாருக்காகவும் நீங்கள் வந்து அந்த வேலையை விட்டு கொடுக்காதீங்க. நம்ம வீட்டு வேலை கூட செய்யலாம், சரியா? நான் டிகிரி படிச்சிருக்கேன், எனக்கான வேலை எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் வீட்டு வேலையில் எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது. நான் பத்து வீடு வேலை செய்கிறேன், நான் வந்து மாதம் அதிகமாக சம்பாதிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக அதை கெத்தாக சொல்லிக்கலாம். அதெல்லாம் தப்பே கிடையாது, சரிங்களா? நான் எல்லா வேலைக்கும் போயிருக்கேங்க. நான் வந்து குழந்தை கை குழந்தையா இருக்கும்போது கட்டட வேலை முதற்கொண்டு நான் வந்து போய் பண்ணியிருக்கேன். நானும் அது எவ்வளோ தைரியமாக நான் சொல்லிக்கிறேன், பெருமையாக தான் நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? அதனால் நம்ம நம்ம வேலையை கெடுக்கிறக்கும் நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறக்கும் ஆயிரம் பேர் வரலாம். நம்ம கற்றுக்கிற வேலை ஒன்று வந்து நம்மளை என்றைக்குமே காப்பாற்றும், நம்மளுக்கு படித்த படிப்பு என்றைக்குமே காப்பாற்றும். ஸோ நீங்கள் வந்து single parent தான் அப்படிங்கிறக்காக வந்து நான் இதை சொல்லலை. நீங்கள் ஹஸ்பண்டோட வாழ்ந்தாலுமே ரெண்டு பேரும் சேர்ந்துமே கஷ்டப்பட்டு முன்னேறினாலுமே உலகம் உங்கள் வேலையை பார்த்து ஆயிரம் குறை சொல்லும். நீங்கள் முன்னேறி மேலே வந்ததுக்கப்புறம் உங்களை பார்த்து பொறாமப்பட்டோ இல்லை மோட்டிவேஷன் ஆயோ அவங்க அதையே திருப்ப தொடங்குவாங்க. அந்த மாதிரி என்ன நம்ம ஆளுகளை யார் இந்த வேலை செய்கிறான்னு கேட்டவங்க இன்றைக்கி அவங்க பிள்ளைங்களே அந்த வேலையை செய்கிறாங்க, எங்கிட்டயே ட்ரைனிங் வரேன்னு சொல்லி. ஸோ அதனால் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. சைக்கிள் வந்து ரொம்ப நாளாக தம்பி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் வாங்கினா ரெண்டு பேர்த்துக்குமே வாங்கணும் அப்படின்னு இருந்தோம். அப்பா வந்து அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டாங்க ரெண்டு பேர்த்துக்குமே, பாப்பாவுக்கு தம்பிக்கு இவங்களுக்கெல்லாம். குட்டி தம்பிக்கு மட்டும் வாங்கலை, ஏன்னா அமௌண்ட் கொண்டு போனதே இந்த ரெண்டு சைக்கிளுக்கே சரியாக போயிடுச்சு, அமௌண்ட் இல்லை. ஸோ நம்ம மிடில் கிளாஸ்க்கெல்லாம் இது ஒரு பெரிய கனவு தானே, நம்ம பசங்களுக்கும் நம்மளுக்கும் காசு சேரன்ட்டுப்பா வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லியிருப்போம்ல, அது மாதிரி இன்றைக்கி வந்து வாங்கியாச்சு. எல்லாருமே ரொம்ப ஹாப்பிங்க.